வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆரம்பமே அமர்க்களம் தான், அதிரடி காட்டிய தளபதி, சுவர் விளம்பரங்கள் வரையும் பணிகள் தீவிரம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற உள்ளது. இந்த மாநாடு வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அடுத்த வருடம் ஜனவரியில் மாநாடு நடைபெறும் என்றும் தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கின்ற நிலையில் செப்டம்பர் இருபத்தி மூன்றில் தான் மாநாடு என்பது உறுதியாகியுள்ளது. அதாவது சுவர் ஓவியங்களில் செப்டம்பர் இருபத்தி மூணில் நடைபெறும் மாநாடு என்று எழுதப்பட்டு உள்ளது. இதன் மூலம் மாநாடு நடக்கும் தேதி உறுதியானது. இது தொடர்பான அறிவிப்பும் இன்று காலை பதினோரு மணி அளவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் எஸ்பி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த அனுமதி வழங்கிய நிலையில் அதற்கு இடத்தையும் தேர்வு செய்து பணிகளையும் நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் ஐம்பதாயிரக்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் விக்கிரவாண்டியில் தற்பொழுது மாநாட்டு மாநாட்டுக்கான முதல் கட்ட பணியாக சுவர் விளம்பரம் பணி பணிகள் விளம்பர பணிகள் கட்சியினர் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நடிகர் விஜயை வரவேற்றும் கட்சியின் மாநாட்டை பெருமையாக ஆற்ற சுவர் ஓவியங்கள் மற்றும் விளம்பரங்கள் வரையும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் விக்கிரவாண்டியில் சுமார் எண்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் காவல்துறையினர் முப்பத்தி மூணு நிபந்தனைகளுடன் மாநாடு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.